ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா நெல்லிக்காய் பறிக்க தாங்க போயிட்டுருக்கோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. பார்க்கும்போதே நாக்கு ஊறுதே. இப்போ இதெல்லாம் சிந்தாமல் செதறாமல் பறித்து நம்ம எடுத்துகிட்டு வீட்டுக்கு போய் புதுசாக ஒரு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்.
அக்கா நீங்கள் தெரியுறீங்கக்கா.
எப்படி அழகாக இருக்குது பாருங்களேன். திராட்சை கொத்து மாதிரி கொத்து கொத்தா கொத்து கொத்தா ஒரு கிளையில எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்களேன். நிறையா இருக்குங்க. ஆனால் நாங்கள் கொஞ்சம் தான் பறித்தோம். அவ்வளோதாங்க. இப்போ எவ்வளோ பறிச்சோன்னு மட்டும் காமிக்கிறோம் பாருங்களேன்.
காட்டு எவ்வளோ பறிச்சிருக்காங்க.
பார்த்தீங்களா, ரொம்ப கம்மியாக தான் பறித்தோம். இப்போ இதை கொண்டு போய் புதுசாக ஒரு டிஷ் நெல்லிக்காய் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு சின்ன ஒரு மிக்சி ஜாரில் அதை போட்டுட்டு
செய்யலாம் வாங்க. அப்படி வேணுமா? உப்பு மிளகா பொடி போட்டு வேணுமா?
அது கூட 2 மிளகாய் போதுங்க. ரொம்ப காரம் அதிகமாக வேணாம், கம்மியாக போட்டுட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துட்டு இப்போ இதை மிக்ஸ் பண்ணதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெல்லிக்காய் இருந்துச்சு, அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா விட்டமின் சி கிடைக்குது, டி கிடைக்குது, கண்ணுக்கு நல்லது, எதுக்கு நல்லதுன்னா நமக்கு தெரியாதுங்க. நம்ம நாக்குக்கு நல்லா இருக்கா சாப்பிட்றோமா, அதுதான் நமக்கு எப்பவும் சாப்பிட்றது தான் முக்கியம். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா தான் அந்த உப்பும் உரப்பும் ஏறும் அதில். அது கூட வந்து லைட்டாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அது கூட கொஞ்சம் சால்ட்டு. இப்போ ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா ஹாஹா நாக்கில் எச்சி ஊறுதுங்க. பார்க்கும்போதே எச்சி ஊறுதுல, அப்போ சாப்பிட்டா எப்படி இருக்கும்? வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். கட் பண்ணி வச்சதை மட்டும் இல்லைங்க, நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல அதையும் சேர்த்து தான் சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்லாமா? வாங்க. அப்பா, இந்த மாதிரி நெல்லிக்காய் கூட உப்பு உரப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோன்னா அந்த புளிப்பு தெரியாது. அண்ட் நம்ம டேஸ்ட்டுக்காகவும் தான் சேர்த்துக்கிறோம். நாங்களாம் சின்ன வயசாக இருக்கும்போது இப்படி சாப்பிட்டது, இப்போ எருமை வயசாகுது, இப்போயும் சாப்பிட தானே தோணுது. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஹலோ, அப்புறம் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.